அதனால திட்டவட்டமாக சொல்றோம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது. என் பெயரை போடக்கூடாது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவருடைய பெயரின் பின்னாலே என் பெயரை போடக்கூடாது என்று சொல்லியிருக்கோம். ஆனால் இனிஷியல் அதை மட்டும் போட்டுக்கலாம். போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு டிஜிபி கிட்ட நாங்கள் புகார் மனு கொடுத்திருக்கிறோம், நடவடிக்கை எடுப்பதற்கு. இதனால் நாட்டில், வட தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருப்பதால் காவல்துறை இதில் அதிக கவனம் எடுத்துக்கொண்டு அதற்கு தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஒட்டுமொத்தமா அந்த பயணத்தை தடை பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமா
நீங்க சொல்லியிருக்கீங்க, அதுல கட்சி கொடி நிர்வாகிகள் சந்திப்பு எதுவுமே அதுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க இந்த மனுவில்.
ஆமா,
ஏற்கனவே பேர் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் தொடர்ந்து பேர் பயன்படுத்தி தான் வராங்க.
அதற்காக சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகிறோம். தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு மோசமான ஒரு நிகழ்வு, யாரும் எந்த தலைவரும் இதுவரை எதிர்கொள்ளாத ஒரு மோசமான செயலை அதாவது இங்கே நான் உட்கார்ந்திருக்கிற இடத்தை சுற்றி வைத்திருக்கிறார்கள். அதாவது ஒட்டு கேட்கும் கருவி வைத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் கண்டுபிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறோம். அந்த கருவி இங்கிலாந்தில் வாங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இங்கிலாந்திலோ அல்லது பெங்களூரில் கூட கிடைக்குமா. 10 நாளைக்கு ஒரு முறை அதை சார்ஜ் பண்ணணுமா? 10 நாளைக்கு ஒரு முறை. அது யார் வைத்தார்கள், எதற்காக வைத்தார்கள் என்பது.
ஐயா, இப்போ வீட்டுல இங்க இருக்கிற சார்ஜ் போடணும்னா அவங்க உதவி இல்லாம போட முடியாது.
ஆமா.
அதனால சந்தேகம்.
ஆமா, இங்க இருக்கிற மேல சந்தேகம், அது அங்க இருக்கிற மேல சந்தேகம். அதை காவல்துறை கண்டுபிடிக்கணும். ஆமா.
அது கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க யார் வச்சாங்க. ஐயா, அதை காரணமா சொல்லலாமே. எதுக்கு நம்ம சைபர் கிரைமுக்காக வெயிட் பண்ணுவோம்?
இல்ல, சைபர் கிரைம் அதிகாரியும் வந்தாங்க, அன்னைக்கு வந்தாங்க. அவங்களும் இருந்தாங்க, போலீஸோட அவங்க இருந்தாங்க. அவங்களும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. சைபர் கிரைம் போலீஸ் எல்லாமே ஆராய்ச்சி பண்றாங்க. இங்க கூட வச்சிடணும், வச்சாங்க, எதற்காக வச்சாங்க அதெல்லாம் கூட தெரியும்.